இப்போ நம்ம இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா மேட்டூரில் வந்து இருக்கோம். மேட்டூர் சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு Indiagro பிராண்டில் வந்து நமக்கு இந்த வாழை மரத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் அப்படின்ற ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. அதில் லாஸ்ட் டைம் இன்ஜெக்ஷன் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட், கதலிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்துருக்கு. அதில் எத்தனை சீப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கக்கூடிய நம்மளோட விஷ்ணு சார்னு சொல்லுவார். மொத்தம் எத்தனை சீப் சார் அதில் இருக்குது?
12 சீப் 13 சீப் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே
ஒரு தார் சராசரி 12 சீப் எதிர்பார்க்கலாங்க சார்.
ஓகே. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 12 சீப் மினிமம் வந்து இருக்குது. இந்த 12 சீப்பும் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கேப் விட்டுருக்கு. மெயின் வந்து வாழைக்கில் வந்து ரிசல்ட் நல்லா வரணும், வெயிட்டு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கணும். ஒரு ஒரு தாருக்கும், அதாவது அந்த ஒரு சீப்புக்கும் இன்னொரு சீப்புக்கும் கொஞ்சம் சின்ன கேப் இருந்தால் கொஞ்சம் நல்லா வரும். அந்த கேப் நீங்கள் தெளிவாக பார்த்தா உங்களுக்கு புரியும். கொஞ்சம் நல்லா கேப் விட்ருக்கு. அப்போ வந்து இது நல்லா கேரண்டியாக வெயிட்டு கிடைக்கும். ஆல்ரெடி வரக்கூடிய வெயிட்லேருந்து ஒரு 1 கிலோவிலேருந்து 2 கிலோ வரைக்கும் மினிமம் வெயிட்டு கிடைக்கும், கேரண்டியாக கிடைக்கும். அந்த ரிசல்ட் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வாழையுமே நல்லா ஈனி இருக்குது. இது ஒரு சாம்பிள் ரிசல்ட்.
அப்படியே அங்கே ஒன்று பாருங்க.
அடுத்த வாழை பார்த்தீங்கன்னா இது இப்போ ஓப்பன் ஆகிட்டுருக்கு. கரெக்டாக போட இந்த டைமு ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டுருக்கு. மினிமம் எப்படியுமே இதுலேயுமே ஒரு 10 12ன்றது எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாழையில் வந்து இதுலேயும் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 10 12ன்றது மினிமம் இருக்குது, கேரண்டியாக இருக்குது. எல்லாம் நல்லா தள்ளி தள்ளி இருக்கனால கேரண்டியாக ஒரு எக்ஸ்ட்ரா 1 கிலோ 2 கிலோ வந்து வெயிட் கிடைக்கும். நல்ல ஈல்டு வந்திருக்கு. நல்ல மெத்தடு. Indiagro பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா Grow Magic, Olif, MI Proud, MI spray இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது பயன்படுத்துறதுனால நல்ல ரிசல்ட்.
10 சீப்பாக இருந்தாலும் பெரும் சீப்பாக இருக்குது.
அடுத்து பாருங்கள், இதில் மினிமம் ஒரு 10 சீப் இருக்குது. நல்லா தெளிவாக பெருவிட்டாக வந்திருக்கு, பார்த்தா தெரியும். அது கேப் விட்டு கேப் விட்டு இருக்குது, பார்த்தீங்களா? நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா கேப் இருக்கனால நல்லா தெளிவாக வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி 10 to 12 சீப்புன்றது மினிமம் இருக்குது. கேப் பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு கேப் இருக்குது. அரை ஜான் கேப்பு கேரண்டியாக இருக்குது.